ஆன்லைன் வர்த்தகத்தில் பணத்தை இழந்ததால் உயிரை மாய்த்து கொண்ட பொறியியல் கல்லூரி மாணவன். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆன்லைன் வர்த்தகத்தில் பணத்தை இழந்ததால் கல்லூரி மாணவன் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பாலசுப்ரமணியன் இணைப்பில் உள்ளார். பாலசுப்ரமணியன், முழுமையான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த தண்டலம் பகுதியில் உள்ள சவிதா பொறியியல் கல்லூரியில் விடுதியில் தங்கி ஆந்திர மாநிலம் கடப்பாவைச் சேர்ந்த ராமையா புகழா என்ற மாணவர் BE EEE 3ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் விடுதி அறை எண் 311 நண்பர்கள் 4 பேருடன் சேர்ந்து தங்கியுள்ளதாகவும் இரவு 11:30 மணி வரை அறையில் இருந்த நபர் மாலை 5 மணி அளவில் பார்த்தபோது காணாததால் நண்பர்கள் அருகில் இருந்த அறையை தேடி பார்த்தபோது புதுப்பிக்கும் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பக்கத்து அறையில் தாயிடப்பட்ட நிலையில் இருந்ததை கண்டு நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த அறையின் கதவை உடைத்து பார்த்தபோது ராமையா தூக்கில் தொங்கியது தெரிய வந்துள்ளது. சக நண்பர்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்த சம்பவ இடம் சென்ற ஸ்ரீபெரும்புத்தூர் காவல்துறையினர் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீபெரும்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் இறந்த நபர் ராமையா செல்போன் ஆப் மூலம் ஆன்லைன் ட்ரேடிங் செய்து வருவதாகவும் நேற்று இரவு மட்டும் அறையில் இருக்கும் நண்பர்களிடம் 3 லட்சம் வரை கடனாக பெற்றுள்ளார் எனவும் அவ்வப்போது இது போன்று கடனாக பெறுவதும் திருப்பி தருவதும் வழக்கமாக கொண்டுள்ள ராமையா ஆன்லைன் ஆப் மூலம் ட்ரேடிங் செய்து வந்தது தெரிய வந்தது. இந்த நிலையில் நேற்று மட்டும் ஆன்லைன் ஆப் மூலம் சுமார் 7 லட்சம் வரை பணத்தை இழந்துள்ளதாகவும் சிறிது நேரம் கழித்துதான் ஏமாந்தது குறித்து இதனால் மனமுடைந்து போன ராமையா இரவு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கல்லூரி மாணவர் ஆன்லைன் ட்ரேடிங் மோசடி மூலம் பணத்தை இழந்த சம்பவம், கல்லூரி விடுதியில் தூக்கிட்டு இறந்த சம்பவம் கல்லூரி வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.